கோவையில் அதிகரிக்கும் போதை பழக்கம், பதினான்கு கிலோ கஞ்சா பறிமுதல். சமூகத்தின் நச்சாக விளங்கும் போதைப் பொருட்களின் பயன்பாட்டை முற்றிலும் ஒழித்து, போதைப்பொருள் இல்லாத கோவையை உருவாக்கும் பொருட்டு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு. டி ஆர் கார்த்திகேயன் அவர்கள் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார். அதன் அடிப்படையில் இன்று அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சூலூர் காவல் நிலைய பகுதியில் கஞ்சா விற்பனைக்கு கொண்டு வருவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தனிப்படை காவல்துறையினர் முத்துக்கவுண்டன் புதூர் அருகே சென்று சோதனை மேற்கொண்ட போது கஞ்சாவை விற்பனைக்கு கொண்டு வந்த தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த கருப்பதேவர் மகன் செல்வம் மற்றும் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த ராமச்சந்திராய மகன் பிரதீப் ஆகியோர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து ரூபாய் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்புள்ள பதினான்கு கிலோ கஞ்சா, இரண்டு சக்கர வாகனம் ஒன்று, நான்கு சக்கர வாகனம் ஒன்று ஆகியவற்றை பறிமுதல் செய்து மேற்படி நபர்களை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர்.